உம்ரா ஒருபோதும் ஹஜ்ஜுக்கு ஈடாகாது. இன்னொன்னு, ஹஜ்ஜுக்கு சமமும் அல்ல, ஹஜ்ஜை வீழ்த்தக்கூடிய, ஹஜ்ஜு கடமையை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு உம்ரா அப்படி உள்ள சவாபுகளையும் சட்டங்களையும் உடையது அல்ல. ஏன்னா போயிட்டு வந்த சில பேர் இவ்வளவுதானே விஷயம், கபாவை பார்த்துட்டோம், மக்காவை பார்த்துட்டோம், மதினாவை பார்த்துட்டோம், ஹரம்ல தொழுதுட்டோம், ஹஜ்ருல் அஸ்வதை தொட்டுட்டோம், திரையை பிடிச்சி துவா செஞ்சிட்டோம், போய் அங்க தங்கி இருந்துட்டு வந்தோம். சில பேர்த்திட்ட இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த மண்ணை மிதிச்சுட்டு வந்தா போதும், கண்ணால காபாவை கண்டுட்டு வந்தா போதும் என்பது மாத்திரம் நோக்கமாக வைத்துக்கொண்டு ஹஜ்ஜு கடமையை செய்யாதவர்கள் இருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு உம்ராங்கிறதுல நாலு விஷயம்தான் இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். எஹ்ராம் கட்டுவோம், இங்க ஊர்ல இருந்து எல்லை கிடக்கிறப்போ எஹ்ராம் கட்டுவோம், போய் தவாபு செஞ்சு ரெண்டரை காய் தொழுகுவோம், ஏழு சுத்தி சுத்தி. அப்புறம் எஹ்ராம்னு சபா மர்வால தொங்கோட்டை ஓடுவோம், தலைமுடி எடுப்போம். நாலு விஷயத்துல உம்ரா முடிஞ்சிரும். ஆனால் ஹஜ் அப்படி அல்ல. ஹஜ்ஜுக்கு இன்னமும் ஏராள அமல்கள் இருக்கிறது, பிரம்மாண்டமான அமல்கள் இருக்கிறது. நீங்க மக்காவுல ஒரு பத்து நாள், மதினால ஒரு மூணு நாலு நாள் தங்கிட்டு வந்துட்டு நிறைவடைந்து விடுகிறீர்கள். அவ்வாறு நிறைவடைய முடியாது. மினா, உம்ராவுல மினா வராது, மினால தங்க முடியாது, மினா டென்ட்டே ஓப்பனா இருக்காது. எப்போது? உம்ரா பயணத்தில். அரஃபா மைதானம், அரஃபாவில மக்கள் கூட மாட்டார்கள். ஒரு உம்ரா பயணத்தில் அரஃபாவில போய் நீ தங்க முடியாது. தங்கனாலும் அது எங்கோ உங்க ஊர்ல கிரவுண்ட்ல தங்குற மாதிரி தான். அரஃபாவுக்கு அரஃபா என்கிற புனிதம், அங்கே தங்கினால் பாவம் கழியும் என்கிற புனிதமெல்லாம் துல்ஹஜ் பிறை ஒன்பதிலே அங்கே இருக்க வேண்டும். முஸ்தலிஃபா என்று தெருவிலே ஹாஜிகள் எல்லாம் படுத்துரளுகிற பாக்கியம் அது அங்கதான் கிடைக்கும், ஹஜ்ஜில தான் கிடைக்கும். மூன்று ஷைத்தான்களுக்கும் கையிலே கற்களை வைத்து கொண்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி ஷைத்தானை கல்லடிக்கிற ஒரு சூழல் ஹஜ்ஜில மட்டும்தான் ஏற்படும். அப்போ மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, ஷைத்தானுடைய ஜம்ரத் என்கிற கல்லறிதல், ஏன் பத்து அன்றைக்கு இறைவனுக்காக குர்பானி கொடுக்குதல், இந்த எந்த அமலும் உம்ராவில இல்லை.